Aadhi Bharathi சீரியலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. பாரதிக்கு வந்து ஆதி எழுதின லெட்டர் மூலமாக எல்லா உண்மையும் வந்து தெரிஞ்சிருச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கரெக்டாக லக்ஷ்மி அம்மா வந்து கிளம்பலான்ட்டு கிளம்புறாங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக பாரதி வந்து வீட்டுக்கு உள்ளே நுழையிறாங்க. அப்போ தான் வந்து ஞாபகம் வருது, எக்காரணம் கொண்டு ஆதியை பாத்திரக்கூடாது, பார்த்துட்டு அவள் வருத்தப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக லக்ஷ்மி அம்மா ஆதிக்கிட்ட சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. கிளம்பி வெளில வர்றப்ப கரெக்டாக என்னாச்சு அப்படின்ற, இல்லை இந்த வெங்காயத்தை மட்டும் கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னா, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறப்ப ஆதி உள்ளே இருக்கிறது தெரிஞ்சு பாத்திரக்கூடாதுங்கிறதுக்காக தடுக்க பார்க்குறாங்க லக்ஷ்மி அம்மா. அப்படி இருந்தும் கரெக்டாக வந்து வீட்டுக்குள்ளே வந்து கிளம்பி போயிடுறாங்க. நம்ம பாரதி போடுற சமயத்தில் ஆதி கரெக்டாக அவங்க ரூமுக்குள்ளே போயிட்டு வந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. கரெக்டாக அந்த தாத்தா இருக்கிறவங்ககிட்ட வந்து வெங்காய பச்சடி மட்டும் நீங்கள் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி வந்துடுறாங்க. வெளில வந்தது, அம்மா நீ பார்த்தியா அப்படின்னா, ஆ பார்த்து கொடுத்துட்டு வந்துட்டேன், வாங்க கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மா அழைச்சிட்டு ஆட்டோ ஏறி வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா எங்கள் லக்ஷ்மி அம்மா வந்து இந்த பக்கம் வந்து அழகர்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி நான் நினச்சி கூட பார்க்கல, ஆதி வந்து என்னை பார்த்து பேசுகிறான், ஆனால் நான் யார் என்னன்னே தெரில, இப்படிலாம் கூட வந்து நடக்குமா அப்படிங்கிறப்ப, இவ்வளோ ஏன் பேசுகிறீங்க, என் பேரை வந்து ஆண்டாள் இல்லை அழகர் ரெண்டு பேர் பேரையும் வந்து மாற்றி சொல்லியிருக்கோம், அதையே வந்து அவன் நம்பிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறப்ப, என்ன தான் கோபம் இருந்தாலும் ஒரு மனுஷன் வந்து இப்படியா ஒரு முடிவு எடுப்பா, கொஞ்சமாவது வந்து யோசிக்க வேணாமா, நம்ம எல்லாரையும் கூட விட்டுருங்க, பாரதியை கூட விட்டுருங்க, அவள் ஏதோ தப்பு பண்ணிட்டா, தமிழ் என்ன பண்ணா, அவன் மேலே வந்து எவ்வளோ பாசமாக இருந்தாங்க ரெண்டு பேரும், இப்படி இருக்கும் சூழ்நிலையில் வந்து இப்படி ஒரு விஷயத்தை வந்து ஆதி நான் நினச்சி கூட பார்க்கல, அவன் மேலே பார்த்தாலே எனக்கு கோவம் கோவமாக வருது, வருத்தமாகவும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி லக்ஷ்மி அம்மா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி விடுங்க, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்புறாங்க. அந்த சமயத்தில் ஆதி வந்து ம மனசு பூரா வந்து தமிழ் தான் வந்து ஞாபகமாக இருக்குது. ஏன்னா வந்து தமிழை வந்து காப்பாற்றினது, அதே மாதிரி ஓடி வந்து அப்பான்னு சொன்னது, திரும்ப திரும்ப அவர் மனசு வந்து குள்ளே வந்து வாசு வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிற மாதிரி வந்து நினைக்கிறாரு. ஏன் வந்து என்னால் நிம்மதியாக தூங்க முடியல, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வந்து பழைய ஞாபகமாகவே இருக்குது. அதுவும் கரெக்டாக இந்த தமிழ் ஞாபகார்த்தமாகவே வருது, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி ஒரே ஐடியா கண்ணாடி முன்னாடி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே குழப்பமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. ஆதி நீங்கள் பழசெல்லாம் மறக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஒரு விஷயம் எல்லாம் முடிவு பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஆதிக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், நீங்கள் வேண்டாம்னு நினச்சி முடிஞ்சது போன விஷயத்தை வந்து நீங்கள் திரும்ப திரும்ப யோசிச்சா உங்களுக்கு தான் வந்து கஷ்டம், அப்புறம் நான் சொல்கிறத சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஆதி வந்து கண்ணாடி முன்னாடி பார்த்துட்டு பேசுகிறாங்க. நீ தான் வந்து முடிவு பண்ணியிருக்க, உனக்கு வேண்டான்னா வேண்டாம் தான், மறுபடியும் வந்து முதல்ல இருந்து ஆரம்பித்து பழசெல்லாம் யோசிக்கிறது நினைக்கிறத முதல்ல அவாய்ட் பண்ணு அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் மனசுக்குள்ளேயே வந்து கண்ணாடியை பார்த்து வந்து பேசிக்கிறாங்க. அந்த சமயத்தில் இங்கே கரெக்டாக வந்து ஆண்டாலும் சரி அழகரும் சரி ரெண்டு பேரும் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பாரதியோட ஃப்ரெண்டு வந்து ஒரு லெட்டர் வந்து கொடுக்குறாங்க. உங்கள் ரெண்டு பேருக்கு வந்திருக்கு அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு அதை படிக்கிறாங்க. படிக்கிறப்ப வந்து ஆதி வந்து ஏற்கனவே லெட்டர் இவங்க ரெண்டு பேருக்கும் எழுதி வச்சுருக்காங்க இந்த மாதிரி முன்கூட்டியே. அந்த லெட்டர் இப்போ தான் வருது. வந்தோடனே இங்கே பாருங்கள், இப்போ வந்து நீங்கள் என் மேலே வந்து கோவமாக இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். நான் எடுத்த முடிவு சரியாக தப்பான்னு வந்து எனக்கு தெரியல. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேறணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ட்டு தான் நான் நினச்சேன். ஆனால் உங்களே மறக்கக்கூடிய சூழ்நிலை வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இங்கே பாருங்கள், நீங்கள் தான் வந்து பாரதிக்கும் சரி இந்த பக்கம் தமிழுக்கும் சரி பக்கபலமாக இருந்து பார்த்துக்கணும் எதுவாக இருந்தாலும். தயவு செஞ்சு என்னை என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி லெட்டரில் வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் ஏன் வந்து இப்படிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த லெட்டர் மாதிரியே வந்து பாரதிக்கு லெட்டர் வந்திருக்கு. அதை வந்து அவங்க ஃப்ரெண்டு கொடுத்துட்றாங்க. கொடுத்தோன்னே அந்த பாரதி வந்து அந்த லெட்டரை எடுத்து பிரித்து வந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. படிக்கிறப்போ வந்து இங்கே பாருங்கள் பாரதி, இந்த லெட்டரை வந்து நீங்கள் படிக்கிறப்ப நான் நிச்சயம் உங்கள் கூட இருக்க மாட்டேன். இப்போ உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். இனிமேல் நாம் வாழ்க்கையில் வந்து நான் உங்களை வந்து சந்திக்கவே போகிறது கிடையாது, சந்திக்கவும் விரும்பலை. எங்கள் உங்களுக்கு தெரியும்ல எங்கள் அம்மா வந்து எவ்வளோ தூரம் வந்து நான் பாசமாக வச்சுருக்கேன் அவங்க மேலேன்னு. அப்படி இருக்கும்போது அதுக்கு காரணம் நீங்கள் தான் நினைக்கிறப்ப என்னால் வந்து ஏற்றுக்கவே முடியலை. அதனால தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து என்னை வந்து மன்னிச்சிருங்க. ஒவ்வொரு தடவையும் வந்து சண்டை போட்டப்பெல்லாம் வந்து நீங்கள் மன்னிச்சிருக்கீங்க, சேர்ந்து இருந்திருக்கோம். ஆனால் இந்த தடவை மட்டும் என் என்னை மன்னிச்சிட்டு என்னை தே தயவு செஞ்சு தேடவே தேடாதீங்க. வாழ்க்கையில் நீங்கள் சந்தோஷமாக இருங்க. நீங்கள் என்னை தேடி வராமல் இருக்கிறது தான் எனக்கு செய்கிற ஒரே ஒரு நல்லது அப்படிங்கிற மாதிரி வந்து படித்தோன்னே இந்த பக்கம் அந்த லெட்டரை படிச்சுட்டு தமிழும் கேட்டுட்டு இந்த பக்கம் பாரதி வந்து லெட்டரை பார்த்துக்கிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக அழகர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவங்க ஃப்ரெண்டு இதே மாதிரி ஒரு லெட்டர் வந்து பாரதிக்கும் வந்திருக்கு அப்படின்னு சொன்னோன்னா அப்போ அவளுக்கு உண்மை தெரிஞ்சு போச்சா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு வேக வேகமாக ஓடி வராங்க. ஓடி வந்தோடனே இந்த பக்கம் பாரதி கண் கலங்கி நிற்கிறாங்க. தமிழும் அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்தோன்னா வந்து இந்த பக்கம் ஆண்டாலும் சரி அழகரும் சரி, ஏய் என்னாச்சு கவலைப்படாத அப்படின்னு, எல்லாம் சரியாயிடும், ரொம்ப தூரம் போகாது அப்படிங்கிறப்ப நீ வேற, ஆதி வந்து எல்லா விஷயங்களும் வந்து திட்டம் போட்டு தெளிவாகவே வந்து முடிவு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இங்கே பார்த்தியா, அவர் வந்து நான் ஏதோ எதர்ச்சியாக கோச்சிக்கிட்டு போயிட்டாருன்னு நினச்சேன், இல்லை தெளிவாக வந்து லெட்டர்லாம் எழுதி வச்சுட்டு தான் போயிருக்காரு. அப்படிங்கிறபோது இதை என்னால் வந்து ஏற்றுக்கவே முடியல. இங்கே பாரு, தமிழுக்கு வந்து நான் என்ன பதில் சொல்ல போகிறேன்? அவள் வந்து அப்பா வேணும்னு கேட்குறா, நான் எங்கே போக முடியும்? வாழ்க்கையில் வந்து எனக்கு மட்டும் ஏன் தான் வந்து இப்படி நடக்குதோ? அது ஒரு தடவை வந்து தவறின வாழ்க்கை வந்து மறுபடியும் கிடைக்கிறதே பெரிய விஷயம். அந்த வாழ்க்கையும் வந்து கேள்விக்குறியாகி இப்போ தமிழ் வந்து அப்பா வேணும்னு கேட்குறா, நான் எங்கே போவேன் அப்படின்னு அழுகுறாங்க. அதோட முடியுது.